ஹாய் கைஸ், அம்மன் கோவில்னு சொன்னதுமே உங்கள் எல்லாத்துக்குமே ஞாபகம் வர்றது அம்மன் உட்காந்து நமக்கு அருள் பாலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா நின்றுக்கிட்டு அருள் பாலிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற அம்மன் படுத்துட்டே நமக்கு அருள் பாலிக்க போகிறாங்க. அதாவது சைன கோலத்தில் அந்த அம்மன் கிட்டத்தட்ட 14 அடி சிலையில் படுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கோவிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அந்த கோவில் தான் மாசாணி அம்மன் கோவில். கோயம்புத்தூர், பொள்ளாச்சியிலேருந்து மட்டும் இல்லாமல் திருச்சி, தஞ்சாவூர் அப்படி வேறு வேறு ஊர்களிலிருந்து வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து மாசாணி அம்மனை வந்து தரிசிச்சுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் டேரெக்டாக பொள்ளாச்சி வந்துடுங்க. பொள்ளாச்சியிலேருந்து கரெக்டாக 14 to 15 கிலோமீட்டரில் ஆனைமலை அப்படிங்கிற இடத்துல மாசாணி அம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. நீங்கள் மாசாணி அம்மன் கோவிலுக்கு பஸ்ஸில் போகிறதுனாலும் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேயே உங்களுக்கு 5 to 10 நிமிடங்களுக்கு ஒரு பஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். நீங்கள் பஸ் எடுத்து போய்க்கலாம். மாசாணி அம்மன் கோவிலுக்கு போகிறதுக்கு ஒரு ட்ரிப்பு போகிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ரெண்டு பக்கமே புளிய மரம், சென்டரில் ரோடு, பச்சை பசேல்னு இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ரோடை கவர்மெண்ட் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட அங்கே இருக்கிற மக்கள் இல்லைங்க, இவ்வளோ புளிய மரம் இருக்குது, நல்லா இருக்குது, இந்த ரோடை மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிறத சொல்லி கவர்மெண்ட்டும் அதுக்கு ஓகே, இப்படியே ரோடு இருக்கட்டும் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த கோவிலுக்கு போனாலும் நம்ம அதோட வரலாறை தெரிஞ்சுட்டு போகிறதான ஸ்பெஷல். இன்றைக்கி மாசாணி அம்மன் கோவிலோட வரலாறை பார்க்கலாம். இப்போ இருக்கிற ஆனைமலை அப்போ வந்து நன்னனூர் அப்படின்னு இருந்துச்சுங்க. அந்த நன்னனூரை ஆட்சி பண்ணது நன்னன் அப்படிங்கிற மன்னன். அந்த நன்னன் வந்து நல்லா ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். மக்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தாங்க. ஒரு துறவி வந்து மன்னனை பார்க்க வரப்போகிறத மன்னனுக்கு ஒரு செய்தி வருது. அதை கேட்ட மன்னன் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அவருக்கு தடபுடலாக உபசரிப்பு பண்ணணும் அப்படின்னு நிறையா ஏற்பாடுகள் பண்ணிடுறாரு. உணவு எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அந்த துறவி வந்து பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை நான் வந்து வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல, நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற சொல்கிறாங்க. சொன்னதுக்கப்புறமா அந்த துறவி ஒரு மாம்பழத்தை எடுக்கிறாங்க. இந்த மாம்பழத்தை நான் சாப்பிட்றத விட நீ சாப்பிட்டா, அதாவது மன்னன் நீ சாப்பிட்டா வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இது நான் என்னோட குரு வந்து எனக்கு கொடுத்த மாம்பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாம்பழத்தை பார்த்தாலே தங்கத்தில் பூச்சி போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பிரகாசமாக இருந்துச்சு. அந்த மாம்பழத்தை வாங்கி வச்சுக்கிட்டாரு. ஆனால் துறவி ஒரு கட்டுப்பாடோடு அந்த மாம்பழத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. அது என்ன கட்டுப்பாடுனா, நீ இந்த மாம்பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதை நீ வந்து மண்ணில் போட்டு வளர வைக்கக்கூடாது, இதுதான் அந்த கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரிங்க துறவி, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு மன்னன் அந்த மாம்பழத்தையும் வாங்கியிருந்தார். வாங்கினதுக்கப்புறமா அந்த மாம்பழத்தை சுவைச்சு பார்த்தார். அடடா, இப்படி ஒரு மாம்பழத்தை நான் ஒரு மன்னன் எவ்வளவோ சாப்பிட்ருப்பேன், எவ்வளோ மாம்பழமோ சாப்பிட்ருப்பேன், இந்த மாம்பழம் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக நான் எங்கேயுமே சாப்பிட்டதில்லை அப்படின்னு முடிவு பண்ணார். இந்த கொட்டையை நம்ம வளர வச்சு நிறைய மாங்கனிகளை எடுத்து நம்ம சாப்பிட்டாகணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
அங்கே ஒரு பக்கத்தில் ஆறு ஓடிட்டு இருக்குது. அந்த ஆற்றுக்கு அடியில் இந்த மாங்கொட்டையை போட்டு வச்சிடுறாரு. போட்டு வச்சது மட்டும் இல்லாமல் அங்கே நிறைய காவலர்களை வந்து பணிக்கு அமர்த்திடுறாரு. நீங்கள் எல்லாருமே இங்கே தான் இருக்கணும், எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த மாங்கொட்டை செடியாகுது, செடியாகி மரமாகுது. ஆனால் அதில் ஒரு பிஞ்சு கூட வரல, ஒரு பூ கூட வரல. என்னடா இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காவலாளிகிட்ட கூப்பிட்டு உத்தரவிடுறாரு. நீங்கள் உடனே போய் அந்த துறவியை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்களும் போய் அலைஞ்சு திரிஞ்சு அந்த துறவியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. துறவி வந்ததுமே கேட்குறாரு, இந்த மாங்கொட்டை வந்து போட்டேன், செடி வந்துச்சு, மரம் வந்துருச்சு, ஆனால் பூவே வர மாட்டேங்குதே ஏன் அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் சொன்ன பேச்சு கேட்காம இந்த மாதிரி செடி பண்ணி மரமாக பண்ணி வச்சிட்டீங்க, இருந்தாலும் பரவாயில்ல, இதில் ஒரே ஒரு கனி மட்டும்தான் வரும். அந்த கனி வந்து ஒரு தெய்வீக சக்தி பொருந்தியவங்களுக்கு மட்டும்தான் அந்த கனி போய் சேரணும், வேறு யாருமே அந்த கனியை சாப்பிடக்கூடாது அப்படின்னு துறவி சொல்லியிருந்தாரு. இதை கேட்ட மன்னன் ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டாரு, இந்த மாமரத்தில் வர்ற அந்த மாங்கனியை யாராச்சும் சாப்பிட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை அப்படின்னு சொல்லி வச்சிடுறாரு. அதே சமயத்தில் பக்கத்தூரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அந்த கணவன் மனைவிக்கு வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லை. ரொம்ப நாளுக்கு அப்புறமா அந்த மனைவி வந்து கர்ப்பமாயிருந்தாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கு பிரசவத்துக்காக வரலாம் அப்படின்னு இருந்தாங்க. அவங்க அம்மா ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமலை தான். ஆனைமலைக்கு வந்திருக்காங்க. அதே சமயத்தில் அந்த மாமரத்தில் ஒரு மாங்கனியும் வந்துருச்சு, அது பழமாகவும் ஆயிடுச்சு. காவல் எல்லாம் வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்காங்க, யாருமே அந்த மாம்பழத்தை தொடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அந்த சமயத்தில் அந்த பெண் வந்து ஆற்றுல குளிக்க போயிருக்காங்க. அதே ஆற்றுல தான் அந்த மாமரமும் இருக்குது. அந்த பெண் குளிக்க போகும்போதுன்னு பார்த்து அந்த மாங்கனி கீழே விழுந்து அந்த பெண்ணுக்கு வந்து சேருது. அந்த பெண் அந்த மாம்பழத்தை எடுத்து பார்த்ததுமே யாராக இருந்தாலும் சுவைச்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் நினைப்போம். அதே மாதிரி அந்த பெண்ணும் அந்த மாம்பழத்தை மரண தண்டனை வாங்க போகிறோம் அப்படிங்கிறத தெரியாமல் சுவைச்சு பார்த்துட்டாங்க. காவலர்கள் இங்கே அந்த மாம்பழத்தை காணும்னு அடிச்சு பிடிச்சி தேடிட்டு இருக்காங்க. அப்படி தேடி வந்து பார்க்கும்போது அந்த பெண் அந்த மாம்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை பார்த்த காவலாளிகள் அந்த பெண்ணை கூட்டிகிட்டு அரண்மனைக்கு போகிறாங்க. நன்னன் அப்படிங்கிற மன்னன்ட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இந்த பெண் வந்து மாம்பழத்தை சாப்பிட்டாங்க அப்படின்னு. உடனே மன்னனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. இந்த மாம்பழத்தை ஒரு தெய்வீக சக்தி வாங்கியவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கணும், அப்படி இல்லைன்னா என் குடும்பமே அழிஞ்சிரும் அப்படிங்கிறத ஒரு சாபமாக விட்டுருக்காங்க. நீ ஏன் வந்து இதை சாப்பிட்ட அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து இந்த மாதிரி வெளியூர் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, எனக்கு இந்த மாம்பழத்தோட விஷயமே எனக்கு தெரியாது மன்னா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்களும் எவ்வளவோ கெஞ்சுறாங்க. இல்லை, உன்னை மன்னிக்க முடியாது, உனக்கு வந்து மரண தண்டனை கண்டிப்பாக விதிக்கப்படும் அப்படிங்கிறத நன்னன் வந்து சொல்லிடுறாரு. உடனே கோபம் அடைஞ்ச அந்த பெண் வந்து சொல்கிறாங்க, நீ வந்து நல்லா இருக்க மாட்ட, உன்னோட குடும்பம் உன்னோட வாரிசு யாருமே வந்து நல்லா இருக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இன்னொரு கதை, இந்த பெண்ணை கொன்னதுனால அதே அந்த ஊர் மக்களே சேர்ந்து அந்த மன்னனை வந்து கொன்னுட்டதா இன்னொரு கதையும் இருக்குது. அந்த பெண்ணை அந்த இடத்துல கொன்னுட்டாங்க. அந்த பூமியே வந்து ஒரு மயான பூமியாக மாறிடுச்சு.
அதனால தான் மாசாணி அப்படிங்கிற பேரும் அந்த அம்மனுக்கு வந்துச்சு. இந்த பெண்ணுக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து கட்டினது தான் மாசாணி அம்மன் கோவில். அதனால தான் அந்த அம்மன் வந்து படுத்துக்கிட்டே நமக்கு வந்து காட்சி அளிக்கிறாங்க. நீங்கள் எந்த கோயில் வேணாலும் போயிருக்கலாம். எல்லா கோயில்லையுமே ஒன்று அமர்ந்து இருப்பாங்க அம்மன், இல்லைன்னா நின்றுக்கிட்டு நமக்கு காட்சி அளிப்பாங்க. இந்த கோவிலில் மட்டும்தான் படுத்துக்கிட்டு காட்சி அளிக்கிறாங்க. அதாவது அந்த பெண்மணி இறந்து போயிட்டாங்க, அதுக்கப்புறமா கட்டின கோவில் தான் மாசாணி அம்மன் கோவில். இந்த கோவிலுக்கு உங்களுக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டலாம். கல்யாணம் வேணும் அப்படின்னாலும் வேண்டலாம். குழந்தை வேணும் அப்படின்னாலும் வேண்டலாம். இந்த பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் தகர்த்தெறியணும் அப்படின்னா நீங்கள் வர வேண்டிய ஒரே இடம் மாசாணி அம்மன் கோவில் மட்டும்தான். அந்த மாசாணி அம்மன் கோவிலில் இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது, மிளகாய் அபிஷேகம். அது என்ன மிளகாய் அபிஷேகம்? இதுநாள் வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. மாசாணி அம்மனுக்கு எதிராக நீதிக்கல் அப்படிங்கிற ஒரு சாமி இருப்பாங்க. அதில் உங்களுக்கு யாராச்சும் தப்பு பண்ணி துரோகம் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் அவங்கள பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும் அப்படின்னா அங்கே போய் மிளகாய் வந்து அங்கேயே விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மிளகாயை வாங்கி ஆட்டாங்கல் இருக்கும், அந்த ஆட்டாங்கல்ல ஆட்டி உங்கள் கைகளால் அந்த நீதிக்கல்லை வந்து நீங்கள் பூசிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். உங்களை ஏமாத்துறவங்களோ உங்களை வந்து கஷ்டப்படுத்துறவங்களுக்கு கண்டிப்பாக மாசாணி அம்மன் தண்டனை கொடுப்பா அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. அதே மாதிரி 90 நாளுக்குள்ளே நீங்கள் வந்து அதே நீதிக்கல்ல மாசாணி அம்மனை வந்து நீங்கள் குளிர்ச்சி பண்ணணும். எண்ணெய் வந்து கொண்டு வந்து சாத்தணும். அங்கே இருக்கிற பூசாரிகளை நீங்கள் கேட்டால் அவங்களே வந்து உங்களுக்கு அந்த என்னென்ன விதிமுறைகள் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது வந்து மக்களால் ரொம்ப ரொம்ப நம்பப்படுற விஷயம் இந்த நீதிக்கல். இதுதாங்க மாசாணி அம்மன் கோவிலோட ஸ்தல வரலாறு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாச்சும் இந்த கோவிலை விசிட் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி போயிருந்த நண்பர்களாக இருந்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு நிறைவேறிருந்துச்சுன்னா கீழே வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போது போகாத நிறைய பேர் வந்து இந்த கோவிலுக்கு போய் சாமி தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இந்த கோவிலில் தினமுமே 1000 பேருக்கு அன்னதானம் நடந்துக்கிட்டு இருக்கு. காலை 10 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும். அதே மாதிரி கோவில் எப்போ திறப்பாங்க, நடை திறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து நைட் வந்து 8 மணி வரைக்கும் இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் வந்து சிறப்பு பூஜைகள் நடக்கும். அதே மாதிரி கொஞ்சம் கூட்டமாகவும் இருக்கும். வெளியூர் நண்பர்கள் எல்லாம் கூட்டம் இல்லாத டைமில் வரணும் அப்படின்னா இந்த நாட்களை தவிர்த்துட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி ஸ்தல வரலாறுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Thank you.